சாமியா என் பாட்டே உள்ள நனங்குனா பாட்டே உள்ள உருங்குனாண்டா தெய்வத்தை ஒன்றா நினைச்சாண்டா எங்க குலதெய்வத்துக்கு ஆதிகிழவே 26 தெய்வத்துக்கு முன்னால என் உயிர் பெருசு இல்லடா.
ஆமோய்
என் உயிரதே தானா என் தெய்வத்துக்கு உயிரை நல்லா கொடுத்த என் பாட்டனா காணாமுடா.
ஆமோய்
அக்கினி வீரா ஆதிகிழவியே இன்னைக்கு அடிவேறு சறுக்குதுடா. வீரந்தள வாசலில விளையாத முத்து ஒண்ணு இருக்குடா.
ஆமோய்
வீரந்தள வாசலில மதியா முத்து ஒண்ணு இருக்குடா.
ஆமோய்
ஐயந்தள வாச பூமிக்குல என் பாட்டை வளர்த்த கருணாகத்தினால வந்தது யாரு?
வந்தது யார்தா?
வந்தது யாரு? அப்புறம் ஆடுவேன்.
ஆமா, அப்புறம் ஆடுவான். யார் வந்தது?
வந்தது யாருப்பா?
யார்தா?
வாயத்தரன் சொல்லு, சொன்னா தானே தெரியும்.
வாய்ப்பு சொன்னா தானே தெரியும். யார்தா?
யார் வந்தது யாரு?
பேர் சொல்ல பயமா இருக்கா?
வேறு தானே கேக்குறேன்.
அதானே பேர் சொல்ல பயமா இருக்கா?
பயமா இருக்கா? சொல்லுப்பா, அழுகாம சொல்றா தங்க மக.
அழுகாம சொல்லு. அண்ணன் பந்தியில வந்து அழுகலாமா?
அண்ணன் மந்தியில வந்து அழுகலாமாப்பா? என்ன பத்த தங்க மக ஏறு என்னன்னு தான் கேக்குறேன் உன்னிட்ட, வேற ஒண்ணு கேட்கல.
இந்த ஐயனை காக்க வந்த பந்தியா?
சொல்லுப்பா, சொல்லுப்பா, வந்தது யாரு?
வந்தது யாரு?
என்ன சொல்லி உன்னை கூப்பிட சொல்ற?
அப்படி சொல்லு.
பேர் வேணும்ல, பேர் வேணும்ல. அண்ணன்ட்டு அப்புறம் போவான். தங்கச்சி நீ கோடாங்கிட்ட முதல்ல நேரடியா உட்காரு.
நேரடியா உட்காரு.
வளமையில பேர் சொல்லு. இது அண்ணன் நல்லா கிளியப்பா,
ஆஹா
ஐயன் தங்கச்சி அருங்கிளிய பாப்பாத்திடா. தேட கிடைக்காத திரவியங்க கை அது வாடா மலருடா. ஐயன் தங்கச்சி பஞ்சவர்ண கிளியா செய்துடா. பஞ்சவர்ண கிளிய காணாம எங்க முத்தனு ஐயனு தங்கச்சி அருங்கிளிய காணாம என் முத்தன் குதிரை எனக்கு செத்தாடரான் திரும்பலடா.
வந்தது யாரு?
வந்தது யாரு? இங்க கோடாங்கி.
அதை சொல்லு. இங்க வா, கோடாங்கி வா.
ஆசான.